வணக்கம் நண்பர்களே. madurai மாவட்டம் வண்டியூர் சுங்கச்சாவடி பக்கத்துல இந்து முன்னணி சார்பா முருக பக்தர்கள் மாநாடு கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற்றது. இதுல பெருந்திரளான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. சிறப்பு அழைப்பாளரா ஆந்திர மாநில துணை முதல்வர் திரு PAWAN KALYAAN அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அதனைத் தொடர்ந்து பல நிகழ்வுகள் அரசியல் களத்துல முக்கிய விமர்சன பொருளா மாறி இருக்கு. இந்த நிகழ்வை பொறுத்தவரை பக்தர்கள் பக்திக்காக வந்தாங்க, அரசியல் ஆர்வலர்கள் அரசியலுக்காக வந்தாங்கன்னு கூட சொல்லலாம். குறிப்பிடத்தக்க விஷயம், வாகனங்களுக்கு பாஸ் தேவையில்லைங்கிற உயர்நீதிமன்ற உத்தரவு. இதன் காரணமா அதிக எண்ணிக்கையில வாகனங்கள் வந்ததா சொல்லப்படுது. இதே போன்ற உயர்நீதிமன்ற உத்தரவு எல்லா கட்சிகளுக்கும் மக்கள் நலன் சார்ந்த எல்லா பொது நிகழ்வுகளுக்கும் கொடுக்கப்பட்டா சிறப்பா இருக்கும். ஆரம்பம் முதலே நிகழ்வுக்கு தேர்வு செய்யப்பட்ட இடம் குறித்த சர்ச்சைகள் இருந்துகிட்டே தான் இருந்தது. madurai ன்னு சொன்னதுமே murugan கோவில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் இல்ல பழமுதிர்ச்சோலைக்கு அருகே எதிர்பார்த்த பக்தர்களுக்கு பாண்டிமுனி கோயில் பக்கத்துல நிகழ்வு நடந்தது ஆச்சரியம்தான். அதற்கான காரணம் நிகழ்வை ஏற்பாடு செஞ்சவங்களுக்கு தான் தெரியும். ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு கூட்டம் முடிஞ்சதுமே இருக்கைகளை ஒழுங்குபடுத்தி திடலை சுத்தம் செய்ததை பார்க்கிறப்போ பிற கட்சிகள்ல நாம் தமிழர் கட்சியோட தாக்கத்தை பார்க்க முடியுது. ஏன்னா இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட கிளை கூட்டங்கள்ல கூட நீண்ட காலமா பின்பற்றக்கூடிய வழக்கங்கள். இங்க பெருசா முருகனை முன்னிறுத்தி திருப்பரங்குன்றம் கோயில் கோபுரத்தையும் மலையையும் பின்னாடி வச்ச மாதிரி மேடை வடிவமைச்சிருந்தாங்க. ஆந்திர துணை முதல்வர் அவர்கள் இடத்தேர்வு பற்றி பேசையில உத்தரப்பிரதேசத்தையும் குஜராத்தையும் குறிப்பிட்டிருந்தாரு. அந்த இடங்கள்ல இல்லைனாலும் குறைந்தபட்சம் அவருடைய ஆட்சியில இருக்கக்கூடிய ஆந்திராவுல ஏதாவது ஒரு மலை மேல murugan கோயிலை கட்டி குடமுழுக்கு நடத்தினார்னா அவர் murugan மேல வச்சிருக்க பக்தி இந்த நாட்டுக்கு தெரிய வரும். ஏற்கனவே thiruchendhurல தமிழ் தமிழர்னு பேசிக்கிட்டு சமஸ்கிருதத்துல தான் குடமுழுக்கு செய்வோம்னு திமுகவோட அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் ஆட்சியாளர்கள் பிடிவாதமா இருக்காங்க. ஆனா தமிழ் கடவுளாக வழிபடக்கூடிய குறிஞ்சி நிலத் தலைவன் முருகனோட திருக்குடமுழுக்க தமிழ்ல தான் நடத்தணும்னு நாம் தமிழர் கட்சி ஒருபுறம் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக தன்னோட நிலைப்பாட்டை முருக பக்தர்கள் மாநாட்டு மேடையில கலந்துகிட்ட முன்னாள் அமைச்சர்கள் மூலமா தெரிவிச்சிட்டாங்க. இது ஒரு புறம் இருக்க, ஏதாவது murugan புகைப்படத்தோட ஒரு அறிக்கையோ அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பதிவோ தலைவர்கிட்ட இருந்து வந்துராதான்னு தவெக ஆதரவாளர்கள் ஏக்கத்தோட இருக்காங்க. இப்ப நடக்கிறது தமிழ் மறையோன் முருகனை மையமா வச்சு தமிழ் மக்களோட கவனத்தை வெவ்வேறு திசைகளில் திருப்ப மேற்கொள்ளக்கூடிய அரசியல் விளையாட்டுகளோன்னு சந்தேகம் எழும்புது. அரசியல் சுயலாபத்துக்காக பக்தியை ஒரு காரணியா பயன்படுத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இருபத்தி மூணாம் புலிகேசி திரைப்படத்துல நாகபதனியா நாகப்பதனியான்னு ஒரு குழு சண்டை காட்சி இடம்பெற்றிருக்கும். அது மாதிரி முருக பக்தர்களையும் இந்து முருக பக்தர், திராவிட முருக பக்தர், தமிழ் முருக பக்தர்னு பேசுற அளவுக்கு பொதுமக்களோட பக்தியையே கேள்விக்குரிய ஆக்குற அளவுக்கு தமிழக அரசியல் களம் நகர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கோ என்றும் யோசிக்க வேண்டியும் இருக்கு. அரசியல் ஆர்வலர்கள் ஒன்ன மனசுல வச்சுக்கிட்டு செயல்பட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. பொதுவா பிறருடைய மரபுசார் பண்பாட்டு நம்பிக்கைகளை சீர்குலைக்காம செய்யக்கூடிய அரசியல் தான் வரலாற்றில் இடம் பிடிக்கும் என்பது கடந்த கால அரசியல் வரலாறு. நன்றி.